அடா பாயடி, என்ன பார்த்தா தாத்தா மாதிரி தெரியுது. டேய் ஊர்வசி,
எத்தனை நாட்களாக உன்னை அடைய வேண்டும் என்று திட்டமிட்டு இருக்கிறேன். இதுதான் தனிமையில் நீ வந்திருக்கிறாய். ஆனால் உன்னை அடைய வேண்டும் என்று
எத்தனை நாட்களாக,
பல நாட்களாக உன்னை பார்த்து கொண்டு ஏங்கி இருக்கிறேன்.
ஐயோ,
இன்றுதான் அந்த சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. தனிமையில் என்னால் இருக்க முடியாது.
ஏன் அண்ணா?
இதுதான் சந்தர்ப்பம். அண்ணனை வந்து விடாத,
ஐயோ, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஒரு தங்கச்சி கிட்ட எப்படி நடந்துக்கிறது?
அண்ணன் என்ற வார்த்தை விட்டுவிடு.
ஏன்னா
அத்தான் என்று ஒரு வார்த்தை சொல்லிவிடு. கொத்தான மலர் அழைக்கணும் உன்னை இது குந்தல் என்ன சொன்ன?
போதும் நிறுத்துங்க அண்ணா. அண்ணா, இதெல்லாம் ஒரு விளையாட்டுக்கு தானே பேசுறீங்க?
விளையாட்டா?
ஆமா.
உண்மையாகத்தான் பேசுகிறேன்.
விளையாட்டே இப்போது வினையாக
போகிறது.
ஐயோ, என்னென்ன சொல்றீங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னா.
கட்டாத
ஐயோ
கட்டி அணைக்க
எல்லாமே பருவம், எல்லாமே பருவம்.
வேண்டாம் அண்ணா.
ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு,
உன் இடையழகு, நடையழகு, முகமழகு, இதையெல்லாம் பார்க்கும் பொழுது
ஐயோ ஐயோ,
உன்னை எடுத்து விட்டே மனம் வரவில்லை. சீக்கிரமா கட்டியது ஒரே மொத்தம், ஒரே ஒரு மொத்தம்.
போதும் நிறுத்துங்கண்ணா. நீங்க பல முறை எடுத்து வச்சாலும் சரி, உங்களோட கிடைக்க முடியாது, முடியாது, முடியாது.
என்னங்க முடியாதா? ஊர்வசி, இந்த இடத்தில் உன்னை
பார்க்கும்போது எப்படி காட்சி அளிக்கிறாய்?
அடைச்சி வாய முடி.
ஊர்வசி, அடி கோகில வாணி கொஞ்சிட பெண்ணி மஞ்சள் மன்மத கலை
ஆண்டவா, இறைவா, ஐயோ
விடாத.
விட்டுடா.
கோகிலவாணி கொஞ்சடு பெண்ணி மஞ்சள் நீருக்கி மன்மத கலை காட்டிடவாணி.
கோகில வாணி கொஞ்சிட பெண்ணி
வேணாண்டா. ஐயோ ஐயோ
அடி அண்ணனையோ பிள்ளை அழைக்க தோணுதடி.
அண்ணனையோ பிள்ளை தடையோ அணைக்க தோணுதடி.
அடி அண்ணனையோ பிள்ளை அழைக்க தோணுதடி. அந்த சுகத்தை அடைய மனம் ஆவல் கொள்ளுதடி.
அந்த சுகத்தை அடைய மனம் ஆவல் கொள்ளுதடி.
அடி தாஜ்மகால் காதலுக்கு கல்லறையானதடி.
தாஜ்மகால் காதலிக்கு கல்லறையானதடி.
தாஜ்மகால் காதலுக்கு கல்லறையானதடி. தவிக்கும் மனம் அடையாவிட்டால் செத்து போனடி.
தவிக்கும் மனம் அடைய விட்டால் செத்து போவேண்டி.
தவிக்கும் மனம் அடையாவிட்டால் செத்து போனடி.
கோகில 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 வாணி கொஞ்சடு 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 பெண்ணி மஞ்சள் மேரிக்கு மன்மத காலை காட்டிடவா.
அப்பா ஐயோ ஐயோ
வா ஊர்வசி, வா ஊர்வசி, ஊர்வசி, வா ஊர்வசி,
அம்மா ஐயோ கடவுளே, நாய் மாட்டிக்க நேசுக்கிற மாதிரி நேசுக்கிற.
வா ஊர்வசி.
ஐயோ என்னென்ன கெதி ஆக்குவானோ, என்ன நட.
என்ன இதமாக காட்சியளிக்கிறாய் ஊர்வசி? பார்த்தாயா, எத்தனை நாட்களாக, எத்தனை நாட்களாக உன்னிடம் பேச வேண்டும், உன்னிடம் பழக வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறேன் நான். ஆனால் இதுவரை அந்த சந்தர்ப்பமே கிடைக்கவில்லை ஊர்வசி.
ஓ
சந்தோஷமாக இருக்கலாமே.
அம்மா பரோட்டாவுக்கு மாவு பேசிறாண்டி, என்ன நடக்குமோ?
ஒரே ஒரு முத்து கொடுத்து விட்டால் இந்த இடத்தில் நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாமே.
மாமா மாமா
ஐயோ மாமான்னு சொல்லிட்டாடா பாய்கோ.
ஓ மென்டல் ஆவறான்.
வா ஊர்வசி, வா ஊர்வசி, வா கண்ணகி,
அத்தா I love you.
விட மாட்டேன். என் மீது ஆசை வந்து விட்டதா?
மாமா இதை பார்த்த பிறகு
இதை பார்க்கும் பொழுது எப்படி காட்சியளிக்கிறாய்? என்ன இதமாக காட்சியளிக்கிறாயே? இதை பார்க்கும் பொழுதா, இதை பார்க்கும் பொழுதா
திருவிழா பாரு அம்மா வேலி எடுத்துக்கிச்சு.
எப்படி தோன்றுகிறது? அட்ட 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 தேனட்ட சொல்ல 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 பல சொல்ல.
ஐயோ இவன் தேனை அழிக்கிறவன் பழுகுதுராயப்பா, என்ன நடக்கும் மாமா? என்ன வேண்டும் உனக்கு? என்ன வேண்டும்?
ஒரே ஒரு முத்தம், ஒரே முத்தம், ஓராயிரமா?
ஒரு முத்தமா? ஓராயிரம் முத்தம் தருகிறேன் மாமா. என் பையன் ஆன்சு நாத்த அடிக்கிறான்.
நானும் ஆன்சு போடுறேன்.
மாமா முகமாகிது, உன் முகத்தை கிளி கொஞ்சுகிறது, நாயை நக்குகிறது.
இந்த முகத்தையா?
அழகிலும் அழகினி அணியாய அழகு மாமா, ஆப்பிள் போன்ற கன்னங்கள்.
இந்த முகத்தை சொல்கிறேன். பாலாஜி மகா தித்திக்கும் நிலவு.
ஐயோ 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 மாமா உனக்கு மட்டும்தான் ஆசை இருக்கிறதா? உன்னை பார்த்த பிறகு எனக்கும் கிளம்பி விட்டது. ஆசை
நான் எதிர்பார்க்கிறேன் எப்படி இருக்க வேண்டும் என்று.
மாமா. அத்தா நிலா காய்
வாடி வாடி.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம்.
நிலா காய்
நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானோ.
தூக்க வருது மாமா.
எப்படி தூக்க வரும்?
இந்த
இந்த பையன் ஏன்னா வந்தான் இல்லைங்க? ஏய் ஏய், எதுக்கு வந்தீங்க? ஏன்னா வந்தீங்க?
பார்த்துட்டியா?
எதுக்குடா இங்க வந்தா?
தெரிஞ்சிடுச்சான்.
என்ன வாழ்ந்து தெரியுதுங்க?
பூ எடுத்து வச்சுக்கிறான், பொட்டு எடுத்து வச்சுக்கிறான், புடவை எடுத்து கட்டிக்கிறான். காஞ்சனா கிரி.
ஏய், அது மடையனே.
அந்த ஊர்வசி போல அழகாக சேலை கட்டி வந்து என்னை மயக்கி விட்டாயே
மடையனே,
தெரியாம கேக்குறேன், மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீசம் முளைச்ச முகத்துக்கும் வித்தியாசம் தெரியும்.
எனக்கு இருக்கும் அவசரத்தை தெரிய வேணாம் முடியும்.
எங்க சென்று விட்டாளவ? விடக்கூடாது.
வேலையா தான் சுத்துறேன், பக்கத்துல உட்காந்து.
எங்க போயிட்டாவா? விடக்கூடாது. எங்க ஓடினால மடையனே?
ஐயோ அம்மா, ஏய் ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற? இப்படி வாடா.
ஓடிட்டாங்க.
ஏய் ஆமா, ஏன் புடவை எடுத்து ஏன் கட்டிட்டு வர?
உன் புடவை தான் நீ கட்டிக்கிற.
ஆஹா, இது என்னுடைய புடவை, ஏன்டா எடுத்து கட்டிட்டு வர?
நம்ம ஓனர் எடுத்து கொடுத்தாரு.
ஓனர் தான் எடுத்து கொடுத்தாரு, அவர் எனக்கு மட்டும்தான் எடுத்து கொடுத்தாரு, உனக்கு எடுத்து கொடுத்தாரு.
நீ மட்டும் தான் இருக்கிற, நானும் இல்லையா?
டேய், நான் பொம்பளை விஷயம் விடா.
நாங்க தான் ஆடுறோம்.
ஏய், நீ ஆம்பளை தானே? ஏய், எனக்கு சந்தேகமா இருக்கு, நீ ஆம்பளையா பொம்பளையா?
என்ன ரொம்ப நாளா அது கம்பெனிக்கே சந்தேகமா இருக்கு.
டேய், ஐயோ, ஏன்டா இப்படி கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு வர?
ஓடி தேடாம நான் தான் அப்பவே சொன்னேன்ல, நான் தான் அப்பவே தான் சொன்னேன், நான் தான் அப்பவே சொன்னேன்.
அதான் என்ன? டேய், அதான் என்னடா சொன்ன? அடைச்சு என்ன சொன்ன?
நாங்க ரெண்டு பேரும் பாம்பே போய் தான் ஆபரேஷன்.
டேய், யாரு? ஏய், மணிங்க, எங்க போங்க? எங்க போற?
அடைச்சி போது நிறுத்தி. இவ்வளவு நேரம் அண்ணன் என்று உனக்கு மரியாதை கொடுத்து பேசினேன். அது அறிவிட்டவனே, ஒரு தங்கை பார்த்து இப்படி அவசரமா பேசலாமா? வேணா அண்ணா, உங்களை கையெடுத்து கும்பிட விட்டுருங்கண்ணா.
ஒரு தங்கையை பார்த்து, என் தங்கை
தேவலோகத்தை நாட்டியமான
பெண் ஊர்வசி, எனக்கு தங்கை கிடையாது.
ஐயோ,
எத்தனை நாளுக்கு ஆசை வைத்திருக்கிறேன்.
அடைச்சி முடியாது.
இந்த ஆசை நிறைவேற்றி விடு, இல்லை என்றால் உன்னை விட மாட்டேன். சீக்கிரம்.
அடைச்சி
அஷ்டாடா டேய், அஷ்டாடா, என்ன அஷ்டாடா
என்ன தமிழ் சத்தம் கேட்டு
டேய், என்ன அஷ்டாடா?
யாரா?
டேய், இந்த இந்தி காட்சி
நான் ஆன வந்தா இந்த இந்தி காட்சி இந்திக்காரன் மேல கைய வச்சிருப்பான்.
எச்சி வாய் முடி.
அதை இந்த மலையாளத்தங்கிட்ட சொல்லிக்கிற உம்மா அடிக்கிற அடியில இந்த ஊர்ல அரைப்படி மூத்திர பெய்ய போறப்பாரு.
நீங்க போச்சு பாரு. ஐயோ,
நீ அடிக்கிற அவள அடிக்கிற வரும்போது அச்சர பக்கத்துல ஒருத்த புட்டாண்டா என்ன?
கொடுக்காத என்ன பண்ணுவான்? 2 மாசத்துக்கு முன்னாடி ஒலக்கூர்ல வந்து தாம்பலம் கொடுத்தாங்க. பெரும்பேர் கண்டிகைன்னு எழுதிக்கிறாங்க. பெரும்பாக்கத்துல போய் நின்னுங்கிறான் வழி ஒருத்தர் பட்டால கொடுக்காத என்ன பண்ணுவான்?
அது எனக்கு சொல்ற பாவி தெரியும்.
நாளை தானே ஓனர் வந்துக்கிறார் இன்னைக்கு, நாளை தான் பட்டாள். ஏய் உம்மால படுத்துக்கோ.
என்ன சொல்ற?
அடைச்சி வாய் முட்டா காம அடிபிடிச்ச நாயே.
ஆமா, யாருக்கு பிடிக்காது? இது மாதிரி தெரிஞ்சிருந்தா செவிட்டா பிடிக்கல, ஏன் பிடிக்காது? என்கிட்ட தாண்டா வருவாங்க, போடா பாடுங்க.
முடியுமா முடியாதா?
அட வெறியற்றவனே, நீங்க எத்தனை மணி இடத்திருந்தாலும் சரி, உன்னுடைய இசைக்கு ஒரு பொழுதும் இணங்கவே முடியாது.
முடியாது சொல்லுற. பொண்ணு பார்த்த சல்லடி.
முடியாதுடா.
என்னடி பேசுற?
உம்மால சூத்த கீசுறோம்.
அட பாவி, இது முறைதானா? தங்கை என்னை வளர்ப்பது சரிதானா? உயிரோடு உறவாடும் ஒரு கோடி துயரம் நீ மேகமாக யாரோ காரணம். இது முறைதானா? தங்கை என்னை வளர்ப்பது சரிதானா? உயிரோடு உறவாடும் ஒரு கோடி நீ மேகமாக யாரோ காரணம். தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம் உண்மை சொல்லி அண்ணா இங்கே என்ன செய்ய உத்தேசம்? தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம் உண்மை சொல்லி அண்ணா இங்கே என்ன செய்ய உத்தேசம்?
இப்படிதானதில்லை, புத்தி மாறி போனதில்லை. கண்ணி பொண்ணு கண்ணுக்குள்ளே கட்டி சண்டை போட்டாய மனம் மாறாதா?
ஏய், மனம் மாறாதே, மனம் மாறாதே.
மேலே போகும் மேகம் எல்லாம் கட்டி பட்டு ஆகாதா? மேலே போகும் மேகம் எல்லாம் கட்டிப்பட்டு ஆகாதா?
வருகிறான்.
வார்த்தை ஒன்று வாழ்வதற்கு வந்து வந்து போவதற்கு காட்டு மரம் ஆசைப்பட்டு வந்ததென்ன?
ஏய்,
பூஜைக்காக பூத்த பூக்கள் பூக்கடைக்கு வாராத மனம் மாறாதா?
என்ன ஸ்டார்ட் பண்றாங்க?
கிளம்புடா பாக்குறேன்.
ஏய், இரு, ஏழு மணி பண்ண சொல்ற.
நீ பலமுறை எடுத்து விட்டாலும் சரி, இதே இடத்துல என் உயிரை விட்டாலும் விடுவதை தவிர உன்னுடைய இச்சைக்கு ஒரு பொழுது இடம் கிடையாது.
அப்படியா? செத்துடு, செத்துடு, செத்துடு. சாவு சொல்றாங்க, சாவு சொல்ற, செத்துடு.
சத்துடு. ஐயோ, நீ எடுத்துடு.
ஏய், அப்படி இருந்தாலும் கூட சும்மா விட மாட்டேனா?
விட மாட்டேன்.
உன் பிணத்தின் மீது ஏறி உன்னை ஒரு அரை மணி நேரம் புடுங்கினாதான் எனக்கு ஆசை தீரும்.
ஓ, அவ செத்தா கூட போனத்து மேல ஏறி புடுங்க போறேன்.
ஆமாடா, விட மாட்டேன் நானு.
ஏன்னா மயான கோட்டைக்கு காடி வேஷம் ஆடுறவன்.
ஏய், இதான் இடத்து உன்னை கற்பை சூறையாட போகிறேன்.
அடப்பாவி, ஐயோ
இப்போதே வா.
ஓடாத.
ஏய்,
ஓடா, ஓடா, ஓடா.
பாரிஜாத மலர் கூட்டத்திற்கு தண்ணீர் ஊட்ட சென்ற ஊர்வசியம் காணவில்லையே, காவல் புரிய சென்ற அட்சயனும் காணவில்லையே, என்ன நடந்தது ஒன்றுமே புரியவில்லையே. சரி, சற்று நேரம் அமர்ந்து பார்க்கலாம்.
ஆய், ஓடாத, ஓடாத.
ஐயா, என்னை காப்பாற்றுங்கள் ஐயா, என்னை காப்பாற்றுங்கள் ஐயா.
உனக்கு ஆபத்தா?
ஆமாம் ஐயா,
யாரால், எப்படி, எந்த விதத்தில் உனக்கு ஆபத்து?
ஆய், ஊர்வசி.
உங்களுடைய வளர்ப்பு மகன் இருக்கின்றாரே அச்சயன், அந்த பாவியால் தான் ஐயா எனக்கு ஆபத்து.
அட்சயனா?
உங்களை பாடுகோல் மாட்டிக்கணும்.
ஏய், எங்க அப்பாடா, எங்க அப்பாடா, எங்க அப்பாடா.
உங்களை பாடுகோல் மாட்டிக்கணும்.
ஐயோ பா
டேய், என்ன நடக்குது இங்க? ஓடி குட்டியா விளையாடுறீங்க?
பா.
ஊர்வசி, ஆபத்து என்று சொன்னாங்க, எப்படி உனக்கு ஆபத்து?
எப்படி ஆபத்து நின்று தெரியுமா சுவாமி? நீங்கள் உரைத்தவாறு தெய்வலோகத்திற்கும் மத்திய லோகத்திற்கும் இடையே உள்ளது மத்திய உலகத்தில் அங்கு சென்று பாரிஜாத மலருக்கு நீரூற்றும் சமயத்தில் இந்த பாவி இருக்கின்றானே, என்னுடைய கற்பையே சூறையாடி வந்து விட்டார் சுவாமி.
மத்திய உலகம். நேரத்திலே அடா பாவி, நயவஞ்சகா, நட்டு பாம்பு, செய்யலாமா அந்த வேலைய?
இல்லையப்பா, இல்லையப்பா.
செய்யலாமா? இந்த தவற செய்யலாமா?
அப்பா, என்ன கட்டளை அவளுக்கு?
பாரிஜாத மலரை தண்ணி விட்டு சொன்னேன்,
பாரிஜாத மலர் தோட்டத்துக்கு தண்ணீர் ஊட்ட சொன்ன ஊர்வசியை.
உன்னைத்தான் பாரிஜாத மலர் கூட்டங்களை களவு போகாமல்
ஆனால் எனக்கு என்ன கட்டளை? அவள் தண்ணீர் ஊற்றுகிறானா இல்லையா என்று சொல்ல கண்காணிக்க சொன்னார்.
கண்காணிக்க சொன்னேன்.
அங்கு சென்று பார்த்தார் நமக்கு சொந்தமான பாரிஜாத மலர் காணவில்லை அப்பா.
தான் இந்த தேவருக்கு சொந்தமான பாரிஜாத மலர் காணவில்லையா?
மலர் எங்கே என்றுதான் கேட்டேன். ஆமாப்பா, கேள்பாளா
ஏய், மலர் களவு போனது பிறகு இருக்கட்டும். ஊர்வசியா, ஊர்வசியா, நீ என் தங்கையாக நினைக்க வேண்டும்.
தங்கச்சிப்பா.
ஏய், உடன் பிறந்தாதான் சகோதரியா? பெண்களை கண்டால் தாயாகவும் உடன் பிறந்த சகோதரனுக்கும் அதை விடுத்து தாரமாக நினைக்கலாமா?
அப்பா.
செய்யலாமா? செய்யலாமா? அதை சொல்றா.